தேவனுடைய பிள்ளைகளை, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கின்றேன். தேவனுக்கு மகிமை. இப்பொழுதும் இன்று நமக்கு தருகிற தேவ வார்த்தையை நாம் தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவராய் தேவனே, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை உமக்கு நன்றி. ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. வார்த்தையாக ஆதிவனே உலகத்துக்கு வெளிப்பட்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே சுதிக்கிறபடி ஜீவ வார்த்தைகளை எந்த நாளிலும் கர்த்தாவே நாங்கள் தியானிக்க முடியாக உங்களுடைய சமூகத்தில் கடந்து வருகிறோம். கர்த்தர் எங்கள் மத்தியிலே பேசுவீராக. கர்த்தாவே, இந்த சத்தத்தை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே இது தேவாக்காக துணிக்க அவருடைய உள்ளங்களிலே கர்த்தாவே சமாதானம் உண்டாக, உணர்வு உண்டாக கர்த்தர் கிருபை செய்யும். வார்த்தை ஒவ்வொருவரிலும் பலன் செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறபடினால் பலன் செய்யட்டும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பிதாவே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரையா. கிருபை அருமைற்றுள்ளோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்று நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், அதாவது மனிதனுக்கு வேண்டியவைகள் வேண்டியது முக்கியமானது அவனுக்கு வாழ்க்கையில் சமாதானம், நிம்மதி, ஆரோக்கியம். ஆனபடினால இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கடந்து வருவோம். இங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் எழுதும் போது அவர் இவ்விதமாக எழுதுகின்றார். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது இங்கே நாம் இப்படி பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
சந்தோஷமாயிருங்கள் என்று மட்டும் சொல்லாமல் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். அதை நான் ஒரு தடவை இல்லை, மறுபடியும் அதை சொல்லுகின்றேன். அதுதான் மனிதனுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு முக்கியமான ஒன்று. இதை அறிந்த சத்துரு அவர்கள் சமாதானமாக இருக்க விடாதபடி அதற்கான இடையூறுகள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் அவன் செய்கிறது. அதாவது இன்றைய நிலையில் நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால அப்படி சொல்கின்றார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக.
ஆ ஆ
கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ம்
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
இந்த சமாதானம் எப்பொழுதும் நம்மில் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று மூன்றாவது வாக்கியத்தில் படித்தோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால அதாவது சமாதானத்தை கெடுக்க கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், துன்பங்கள், அதாவது வருத்தப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய செய்திகள் இவைகளை அனுப்பி கொண்டே இருப்பான். அது அவனுடைய வேலை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது கவலை துன்பங்கள் வரும்போது ஜெபம் பண்ண வேண்டும், அதை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று இங்கே அப்போஸ்தலன் அந்த சபைக்கு அவ்வளவு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறார். அவைகளை குறித்து கவலைப்படாதீங்க, சமாதானத்தை இழந்துடாதீங்க. அதுபடினால தேவன் கொடுத்த சமாதானம் அது எப்பொழுதும் நம்மில் இருக்கக்கூடியது. உலகம் கொடுக்கிற சமாதானம் அப்படி அல்ல. ஒன்றை அடையும் போது அவைகளிலே ஒரு இன்பம், அவைகளிலே ஒரு மகிழ்ச்சி. ஆனால் கொஞ்சம் போன உடனே அது போயிடும், அது நிரந்தரமானது அல்ல. ஆனால் இறைவன் தருகின்ற ஆலோசனை இருக்கிறது அல்லவா, அது எப்பொழுதும் எப்பொழுதும் அதாவது தேவனுடைய பிள்ளைகள் தங்கி இருக்கிற ஒன்று என்று நாம் காணுகின்றோம். இதை மாற்றுவதற்கு கொஞ்ச நேரமாவது அவர்கள் கவலைப்பட வேண்டும் என்பதற்காக கவலைகளை துக்கங்களை கொண்டு வருவான். ஆனபடியால் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதாவது தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், கடவுளுக்கு தெரியப்படுத்துங்கள், சமாதானத்தை தருகின்ற தந்திருக்கின்ற அந்த பிரபுவினிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அந்த தேவனுடைய சமாதானம் உங்களுடைய சிந்தனைகளையும் பற்றிய எல்லாவற்றையும் அது மகிழ்ச்சி ஆக்கிவிடும், உங்களை விட்டு அகன்று விடும். பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம், ஆனால் அதாவது காரியங்கள் மாறாமல் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நாம் தேவனுக்கு அதை சொல்லிவிட்டால் அவருடைய பொறுப்பில் அது போய்விடுகின்றது, அவைகளை உடனே மாற்றி விடுவார். நாம் அந்த தேவனுக்கு தெரியப்படுத்திவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு எழும்பும் போது அதை உணர முடியும். அதாவது நமக்கு ஒன்று நடந்திருக்காது, நடந்திருக்கிறது போல் இருக்காது, ஆனால் உள்ளத்தில் சமாதானம் உண்டாகிவிடும். ஆனபடினால் சமாதானத்தை எப்பொழுதும் நாம் பெற்றுக்கொள்ள, எப்பொழுதும் வைத்துக்கொள்ள, எப்பொழுதும் சமாதானம் நம்மிலே தங்கி இருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? உலகத்தில் வாழுகின்ற வரைக்கும் அதாவது பாரங்கள் கவலைகள் உண்டு. இவைகள் எல்லோருக்கும் உண்டு, பரிசுத்தவான்களுக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு, தனித்த மனிதனுக்கு உண்டு, குடும்பஸ்தருக்கு உண்டு, அதாவது ஏழைக்கு உண்டு, வசதி படைத்தவனுக்கு உண்டு. ஆனபடினால இவைகளை தீர்க்க ஒரே வழி, அதை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும், தேவனிடத்தில் சொல்ல வேண்டும், உடனே ஜெபம் பண்ண வேண்டும். அதை குறித்து சிந்திக்க தியானம் பண்ண அப்படி இப்படி இருக்கக்கூடாது, அப்போது அது அதிகப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனபடினால் அவர் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷத்துக்கு மாறாய் வருகிறவைகளை தீர்க்க ஒரே வழி தேவ சமூகம், தேவனிடத்தில் அதை தெரியப்படுத்துங்கள் என்று இறைவாக்கு சொல்கிறதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டாவதாக அதாவது சமாதானம், சமாதானம் ஏன் குன்றி போகின்றது என்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த நாட்களில் அதாவது தேவன் கொடுத்த கட்டளையின்படி அதாவது ஆண்டவர் மனிதனுக்கு இளைப்பாறுதலுக்காக, மனிதனுடைய சமாதானத்துக்காக இந்த உலகத்தில் ஆறு நாள் வேலை செய்கிறான். ஒரு நாள் அவன் அதாவது கர்த்தரை ஆராதிக்க அவருடைய சமூகத்தில் போய் தேவனை தொழுது கொள்ளும் போது அவனுடைய சமாதானம் விருத்தி அடைகின்றது, அவனுடைய சமாதானம் பெருகுகின்றது. அந்த சமாதானத்தை அவன் அனுபவிக்க முடியும் என்று ஏசாயா இப்படி எழுதுகின்றார். ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களில் அவர் இப்படி சொல்லுகிறதை நாம் இங்கே காணுகிறோம். வாசிக்கலாம்.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை உள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயாகில் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய்.
ஆ ஆ ம் ஆ ம் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எப்பொழுது தேவனுடைய நாளை கர்த்தருடைய நாளை சொந்த நாளாக ஆக்காதபடி அந்த நாட்களில் வேறு எங்கே விருந்துட்டுக்கு போக, பிக்னிக்கு போக, அங்கே போக இல்லாதபடி காலை அதற்கு விலக்கி இவ்விதமாக நீ அந்த நாளிலே கர்த்தருடைய நாளை கர்த்தருடைய சமூகத்தில் தேவனை அனுசரிப்பு ஆராதிப்பாய். ஆனால் அவைகளை கர்த்தருக்காக அந்த நாளை நீ பயன்படுத்துவாயானால் உனக்கு மனமகிழ்ச்சி, உனக்கு அந்த சந்தோஷம் இன்னும் பெருகி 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 கொண்டே அது இருக்கும். சந்தோஷம் ஒரு அளவு கிடையாது, அது அதிகமாக இருக்கிறது. வேதத்தை நாம் தியானிக்கும் போது ஒரு மனிதன் தேவனிட்ட கட்டளைகளை, கற்பனைகளை, அவருடைய வாக்கை அவர் காத்துக்கொண்டு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் மன மகத்துவத்தையும் கொடுத்து கொண்டு இருப்பான். ஆனால் அதாவது அவனுடைய சமாதானம் எப்படி இருக்குமா? ஓடுகின்ற நதி எப்படி அரிச்சலாக ஓடுகின்றதோ அப்படி பொங்கி வழியுமா? அதாவது பொங்கி வருகிற சமுத்திரம் அலை எப்படி இருக்கோ அப்படி இருக்குமா அவனுடைய மகிழ்ச்சி. அந்த பிரகாரம் அளவிழந்த ஒரு சமாதானம் மனிதனுக்கு உண்டு. அதை கெடுப்பதற்கு சத்துரு தீவிரமாக கிரியை செய்வான். செய்யும் போது ஜெபம் பண்ண வேண்டும். உடனே தேவ சமூகத்தில் போய் நமக்கு சமாதானத்தை தந்த தேவனிடத்தில் சொல்ல வேண்டும். ஆண்டவரே, இந்த கவலை எனக்கு நீர் தந்த சமாதானத்தை கெடுக்கிறது என்று சொல்லும்போது ஆண்டவர் அந்த சமாதானத்தை நமக்கு நிறைவாய் தந்து அந்த துக்கம் அந்த கவலை நம்மை மேற்கொள்ளாதபடி அவர் காத்துக் கொள்கிறார். இரண்டாவது, அவர் நமக்கு ஒரு நாளை நியமித்திருக்கிறார். அது வேறு கர்த்தருடைய நாள் என்று வேதம் சொல்கிறது. வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது இங்கே ஒரு பக்தரை பார்க்கிறார், அப்போஸ்தலனாகிய யோவானை. இவர் தேவ வசனத்து நிமித்தமாகவும் தேவனை குறித்த சாட்சி நிமித்தமாகவும் இவர் பத்மதீவுக்கு கடத்தப்பட்டார். அங்கே இருக்கும்போது என்ன ஆயிட்டு பாருங்க, பத்மதீவில் என்ன சௌக்கியம், என்ன சுகம், அங்கே என்ன உண்டு? ஒன்றும் கிடையாது. கொசுகடிகள், பலவான குளிர்கள், பசி, பட்டினி, பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலேயும் அவர் என்ன செய்தார்? கர்த்தருடைய நாளை தேவ சமூகத்திலே கழித்தார். அவர் என்ன ஆயிட்டார்? ஆவிக்குள்ளாயிட்டார். ஆவிக்குள்ளாகி பரலோகத்தின் இன்பங்களை, இனிவரும் காரியங்களை அவர் அறியத்தக்கதாக ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டது. காரணம், கர்த்தருடைய நாளை கர்த்தருக்காக பயன்படுத்தினபடினால அப்படி ஆயிற்று. எல்லா சௌகரியமும் இருந்து ஐயோ ஐயாவுக்கு என்ன தெரியும், அல்ல அவங்களுக்கு என்ன தெரியும், ஏன் பாடு எனக்கு என்ன, அதனால தான் நான் இன்றைக்கு கோயிலுக்கு வரல என்று மக்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா? இல்லை, தேவனுக்கு மகிமை. அதாவது இந்த அதாவது சாத்தான் கொண்டு வருகிற இவைகளை மேற்கொள்வதற்கு ஒரே வழி இதுதான். கர்த்தருடைய நாளை கர்த்தருக்காக கொடுத்து அவரை கனப்படுத்த வேண்டும். வாசிங்க பாப்போம்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன்.
கர்த்தருடைய நாளில், கர்த்தருடைய நாள் அது மனமகிழ்ச்சி நாள், அது தேவன இடத்துல நாம் மகிழ்ந்து களி கூறக்கூடிய நாள். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். கோயில் கிடையாது, அங்கே வேற ஒன்றும் கிடையாது, ஜனங்களும் கிடையாது. அவர் ஒரு அப்போஸ்தலன், ஆனால் அங்கே யாரும் இல்லை, இவர் தனித்த நிலையில். அந்த கர்த்தருடைய நாளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம், அவ்வளவு முதன்மை அவர் கொடுத்தார். இது கர்த்தர் சொன்ன நாள். அப்படினால இது நாம் மகிழ்ந்து களி கூறக்கூடிய ஒரு நாள், தேவன் நம்மோடு உறவாடக்கூடிய ஒரு நாள், நமக்கு நிறைய ஆலோசனை தருகிற நாள் இது. ஆனபடினால இந்த நாள், அதாவது நான் எங்கே இருந்தாலும் சரி, அதாவது எங்கே இருந்தாலும் என்ன சூழல் இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் கர்த்தருடைய நாளை கர்த்தருடைய நாளாக அனுஷ்டிப்பேன் என்று அப்போஸ்தலன் செய்தபடினால் ஆண்டவர் இனி வரும் காரியங்களை அவருக்கு சொன்னார். அவைகளெல்லாம் புஸ்தகத்தில் எழுது என்று சொன்னார். அப்படி போல அருமையானவர்கள், நம்முடைய ஆவிக்குரியதில் ஒரு ஸ்டாண்டர்டு, நாம் ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் அதாவது மறைபொருள்களை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், வருங்காரியங்களை சொல்லித்தர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற இந்த பயம், தேவனை ஆராதிப்பது அது ஒரு பெரிய காரியம், அதை நாம் செய்ய வேண்டும். அதாவது எல்லா நாளும் நமக்காக கொடுத்தார், இந்த நாளை கர்த்தருடைய நாளை அதாவது அவருக்காக கழிக்க வேண்டும், வேறு எங்கேயும் போகக்கூடாது, ஆபத்து என்று வேதம் சொல்லுகின்றது. காலை விலக்கி என்று எழுதியிருக்கிறது. காலை விலக்கி கர்த்தருடைய நாளை கர்த்தருடைய நாள் என்றும் அது மனமகிழ்ச்சி நாள் என்றும் எண்ணுவாயாகில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாய். தேவனுக்கு மகிமை. எப்பொழுதும் சமாதானம் நிறைந்து வழியக்கூடியதாக இருக்கும் என்று இறைவாக்கு சொல்கிறதற்காக ஆண்டவருக்கு மகிமை. அதே ஏசாயாவிலே நாம் படிக்கும்போது தேவனுக்கு மகிமை ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கின்ற போது அவர் எங்கே கொண்டு மகிழச் செய்வார் பாருங்க. அதாவது ஆலயம் என்றெல்லாம் ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது, அது என்னுடைய வீடு என்று எழுதியிருக்கிறது. அங்கே கொண்டு வந்து அங்கே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லுறார். ஆண்டவரை வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த நேரத்தில் இந்த இதில் நெட்டில் பார்த்துக்கிட்டு இப்படி நான் இல்லை, அங்கே எங்கே என்னுடைய ஜெப வீட்டு அவர்களை அழைத்து கொண்டு வந்து அங்கே மகிழ வாசிங்க.
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன்.
ஆ ஆ
அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
ஆண்டவராகிய தேவன் அதாவது ஆலயத்தை என்னுடைய வீடு என்று சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால அவர்களை நான் மகிழச் செய்வது எங்கே? என்னுடைய வீட்டுக்கு, ஜெப வீட்டுக்கு, என்னுடைய ஆலயத்துக்கு நான் கொண்டு வந்து அங்கே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று இறைவாக்கு சொல்கின்றது. அன்பானவர்களே கேளுங்கள், கர்த்தருடைய நாளை என்னுடைய சொந்த நாளாக்காதீர்கள். உங்களுடைய சமாதானம் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற, நீங்கள் பெற்றிருக்கிற சமாதானம் குறைந்து குறைந்து அவைகள் இல்பொருளாய் போய்விடும் என்பதை மறக்க வேண்டாம். ஆனபடியினால் இந்த நாளில் கர்த்தர் திட்டம், அதாவது என்னுடைய பிள்ளைகளை மகிழச் செய்வது. ஏற்கனவே ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்திருக்கின்றார். அந்த சந்தோஷம் நம்மில் இன்னும் நிறைவாய் பொங்கி வழியே அவருடைய ஆலயத்துக்கு, அவர் இருக்கிற அவருடைய வீட்டிற்கு அவர் அழைத்து கொண்டு வந்து மகிழச் செய்வேன் என்று சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. சங்கீதம் பதினோராவது சங்கீதம் நான்காவது வாக்கியத்தை நான் படிக்கும்போது கர்த்தர் எங்கே இருக்கிறேன் இருக்கிறார் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். பாருங்க, அனுபவம் வாய்ந்த தேவ பக்தர்கள் இப்படிதான் சொல்வார்கள். தாவீதுக்கு தேவ ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் அவருக்கு உண்டு என்று நாம் காணுகின்றோம். தேவாலயத்தில் தேவனை மகிமைப்படுத்துவது அவருடைய மிகுந்த ஆவல். அப்படினால அவர் தான் கடந்து போன பிறகும், அதாவது இங்கே எல்லாம் ஒழுங்காக முறையாக கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்று ஆட்களையும் நியமித்த ஒரு தேவ மனிதர் அவர் சொல்லுகிறார். பாருங்க, வாசிப்போம்.
கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார்.
கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார்.
கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே என்னுடைய பரிசுத்த ஜெப வீட்டில் அவர்கள் அழைத்து கொண்டு வந்து அங்கே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொன்னார். எங்கே? என்னுடைய வீட்டிலே. கர்த்தர் தம்முடைய ஆலயத்தில் இருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தரை மகிமைப்படுத்த, அதாவது ஒரு இடத்தை தேவன் நமக்கு தந்திருப்பார். ஆனால் அங்கே அதை நாம் பிரதிஷ்டை பண்ணி தேவனுக்காக கொடுத்திருப்போம் என்றால் அந்த ஆலயத்திலே வருகிறவர்களை அவர் பார்ப்பார். அங்கே அவர்கள் செலுத்துகிற சர்வாங்க தகன பலி, ஸ்தோத்திர பலி, இவைகளை கர்த்தர் அங்கீகரிப்பார் என்று வேதம் சொல்லுகின்றது. ரொம்ப ஒன்றும் செய்ய வேண்டாம், ஸ்தோத்திர பலி வந்து கர்த்தரை கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டால் அங்கீகரித்து விடுவார். அவர்கள் பாரத்தோடு பாரத்தை கொண்டு வந்திருக்கலாம். அங்கே இந்த ஆலயத்துக்கு வரும்போது, தேவனுடைய வீட்டுக்கு வரும்போது அப்படி வந்திருக்கலாம், சமாதானம் இல்லாமல் வந்திருக்கலாம். ஆனால் திரும்பி போகும்போது பெற்று கொண்டவர்களாக அவர்கள் திரும்பி செல்வார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனபடியினால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் பாரங்கள் வருத்தங்கள் உண்டு.
பல வகையிலும் உண்டு. நாம் ஜெபம் பண்ணி தேவனுக்கு அதை தெரியப்படுத்தணும். இரண்டாவதாக, தேவன் நமக்கு நியமித்திருக்கிற நாளை கர்த்தருடைய நாள் என்று, அது மனமகிழ்ச்சி நாள் என்று அழைக்கப்படுகிற நாள். அந்த நாளிலே கர்த்தர் தம்முடைய ஜனங்களை அங்கே அழைத்து வந்து அங்கே அவர்களை மகிழ பண்ண அவர் விரும்புகின்றார். அப்படி இல்லாதபடி அதை வேலை நாட்களாக, சொந்த நாட்களாக, அந்த நாட்களை சொந்த காரியங்களை பார்க்கிற நாளாக இருந்தால் அந்த சமாதானம் அவர்களுக்கு பெருகாது, அது சமாதானம் அவர்களில் நிலைக்காது என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எல்லாம் ஒரு நிபந்தனை வைத்திருக்கிறார். பாருங்க, ஒரு முறை வைத்திருக்கின்றார். என் வீட்டில் இருந்து ஜெபம் பண்ண இல்லை, அங்கே என்னுடைய வீட்டில் கொண்டு போய், என்னுடைய ஆலயத்திலே கொண்டு போய் அங்கே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். அங்கே அவர்கள் எடுக்கிற ஜெபங்கள், அங்கே எடுக்கிற பலிகள், ஸ்தோத்திர பலிகள், இவைகளெல்லாம் அங்கே அங்கீகரிக்கப்படும் என்று இறைவசனம் சொல்கிறதற்காக சத்தத்தை கேட்கின்ற அன்பானவர்களே கவனிங்க. அடிக்கடி ஏன் நம்முடைய சமாதானம் விலகி போகிறது, ரட்சிப்பின் சந்தோஷம் ஏன் நீங்கி போனது என்கிறதை நன்கு கவனிப்போம். கவனிக்கணும். கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், இன்னும் கொடுப்பார், கொடுக்க விரும்புகின்றார். மகிழ்ந்து களி கூறக்கூடிய அப்படி அனுபவங்கள்லாம் அவரிடத்தில் உண்டு. அதை நாம் அனுபவிக்க, அவைகளை அது பரலோகத்தின் அனுபவம். ஆனபடினால் அந்த அனுபவத்தை இங்கே தர விரும்புகின்றார், இங்கே அதை நமக்கு கொடுக்க விரும்புகின்றார். அவர் இருக்கிற இடத்துக்கு நம்மை அழைக்கின்றார். அங்கே போய் நாம் அப்படி செய்ய வேண்டும் என்று இறைவசனம் சொல்லுகிறது. அதற்காக தேவனுக்கு மகிமை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் முதலாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது, கர்த்தருக்கு இன்பமானது, அவருக்கு பிரியமானது இது ஒன்றுதான் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். வாசிக்கலாம்.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது,
தேவனை கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுவது நல்லது.
துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
தேவனுக்கு இன்பம் ஏற்றதுமாக இருக்கிறது, அது ஒன்றுதான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, ஏற்றதாக இருக்கிறது. அதாவது நம்முடைய விண்ணப்பங்களை வர்ணிப்பதல்ல, அவருக்கு அது அவருக்கு தெரியும். அவர் நம்ம கேட்கும் முன்னமே சொல்லும் முன்னமே அவருக்கு தெரியும். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? கர்த்தரை கீர்த்தனம் பண்ணணும், அவரை நாம் ஸ்தோத்திரிக்கணும். அதுதான் தேவனுக்கு செலுத்துகிற சர்வ அங்க பலி என்று வேதம் சொல்லுகின்றது. இன்று அநேக ஆலயங்களிலே கர்த்தரை துதிக்கிறது இல்லை. கர்த்தரை துதிக்கிறவர்களை துச்சமாக எண்ணுகின்றார்கள், அவர்களை வேறொரு வகுப்பிலே சேர்க்கிறார்கள். என்னெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? பரலோகத்தில் நடக்கிற ஒரே ஆராதனை, தேவனை கனம் பண்ணுகிற ஒன்று தேவனை துதிப்பதுதான். அங்கே தூதர்கள் மத்தியிலும் அதுதான் நடக்கிறது. அதுபோல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக என்று நம்முடைய ஆண்டவராக இயேசு சொல்லி தந்திருக்கின்றார். பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூமியில செய்யப்படணும். அதுக்கு மேல சொந்த கருத்துகள், சொந்த விருப்புகள், அதாவது இந்த நாளுக்கு ஏற்ற பிரகார ஆடம்பரமான ஆராதனைகள், இதெல்லாம் ஒன்று இல்லை. நலச்சொற்கள் என்னெல்லாம் ஒன்று நடக்கிறது இல்லை. ஆண்டவராகி தேவன் சொல்லி தந்து விட்டார். அங்கே என்ன நடக்கிறதோ, பரலோகத்தில் என்ன நடக்கிறதோ ஒரிஜினல் ஆராதனை. அந்த பிரகாரம் செய்யுங்கள். துதித்தலே இன்பம் ஏற்றதுமாயிருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடினால் அவருக்கு இன்பம், அவருக்கு ஏற்றதுனால் துதிக்க உதடுகளின் காளை, உதடுகளின் கனி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறது. உதடுகளின் காளையாக ஸ்தோத்திர பலி ஆனபடினால் அது ஆண்டவருக்கு புசிக்க கொடுக்கிற ஒரு கனி. அவருக்கு ஆண்டவருக்கு முன்பாக நாம் செலுத்துகிற ஒரு தகன பலி, சர்வாங்க பலி என்று நாம் காணுகின்றோம். துதிக்க துதிக்க நம்முடைய சுயங்கள் அழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அங்கே தேவ வல்லமை நம்மை நிரப்புகிறதா இருக்கிறது. அவர்கள் சோதனைகளை வெல்வதற்குரிய சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கூப்பிடும் போது உடனே அவர்களுக்கு பதிலளிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு நிருபம் எழுதும் போது அவர் என்ன எழுதுகிறார் பாருங்க. பரலோகம் என்றால் என்ன என்று அவர் எழுதுகிறார். அதாவது ஒரு மனிதர் புசிக்கிறதுனாலே, குடிக்கிறதுனாலே, உடுத்துகிறதுனாலேயோ, உலகத்திலே அவர் செல்வந்தனாக மாறுகிறதுனாலேயோ அல்ல. அதாவது பரலோகம் என்பது என்ன? ரோமர் பதினாலாம் அதிகாரம் பதினேழாவது வாக்கியத்தை படிக்கும்போது நாம் காணலாம். வாசிப்போம்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் என்பது என்ன? அது புசிக்கிறதும் குடிக்கிறதும் அல்ல,
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது.
பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். அந்த சந்தோஷம் அதுதான் ஒரு மனிதனுக்கு நிரந்தரமாய் வேண்டியது. அதாவது எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது எப்பொழுதும் சொல்ல, எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஸ்தோத்திரித்து எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, இந்த சந்தோஷம் பொங்கி வழிகிறதாக இருக்கும். வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம், நெருக்கடிகள் இருக்கலாம். பல சூழல் மத்தியில் இந்த காரியத்தை செய்யும் போது அந்த பரலோகத்தினுடைய மகிமை இங்கே இறங்கிறது. இங்கே இறங்கி அங்கே உள்ளவர்கள் எல்லாம் பரவசம் அடைந்து தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் அல்லவா, அந்த பரவசம் இங்கே வந்து விடுகின்றது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால அதாவது பரலோக இன்பம் சந்தோஷம் எதில்? அது பரிசுத்தாவினால் உண்டாகிற ஒன்றுதான். அந்த பரிசுத்தாவியானவர் நம்மிலே களி கூற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய களி கூறுவதுதான் நமக்கு மகிழ்ச்சி. அவருக்கு பிரியமில்லாமல் எதை செய்தாலும் சரி, ஆராதனையோ வாழ்க்கையோ ஜீவமோ எது செய்தாலும் சரி, அங்கே நாம் பலி செலுத்தும் போது அங்கே கர்த்தருடைய மகிமையை காண முடியாது, அங்கே இந்த சந்தோஷம் கிடைக்காது. அருமையானவர்களே, சந்தோஷம் என்பது நாம் அவருக்கு உகந்தவைகளை செய்யும் போது அவர் நம்மில களி கூறுகிறார் அல்லவா? அதுதான் சந்தோஷம். அதான் பரலோக சந்தோஷம். அந்த பரலோகத்தின் தேவன் நமக்குள்ள வந்து களி கூற செய்கிறார். ஆனபடினால் அதை நாம் செய்யணும். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால துதித்தலே தேவனுக்கு பிரியமானது, இன்பமானது, அவருக்கு ஏற்றது என்று அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அது ஒன்றுதான். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாவற்றிலையும் எல்லாவற்றிற்காகவும் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை. அவர் என்ன நமக்கு நிபந்தனைகள் கட்டளைகள் கொடுத்திருக்கிறாரோ அதை யார் கவனித்து அந்த பிரகாரம் அவருடைய இருதயத்தை திருப்தியாக்குகிறார்களோ அவளுக்கு அந்த சந்தோஷம், இனமறியாத மகிழ்ச்சி. அவர்கள் தன்னால் சிரித்துக் கொண்டே போவார்கள். அது தன்னாலே அந்த சந்தோஷங்களை பொங்கி வழிகிறதா இருக்கிறது. இது பரலோகம், இதான் பரலோகத்தின் அனுபவம் என்று வேதம் சொல்லுகிறது. நான் பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னே இங்கே அந்த அனுபவத்தை தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதை அனுபவித்த பக்தனே சொல்லுகிறார் பாருங்க. சங்கீதக்காரன் சொல்லும்போது அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும், அது இதற்கு இந்த பூமியில உண்டாகிறதுக்கு ஆன நிகர் அல்ல, அது வேறு என்று அவர் சொல்லுகிறார். சங்கீதம் நான்கு நான்காம் சங்கீதம் ஏழாவது வாக்கியத்தை நாம் படித்து பார்க்கலாம்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும்
உலகத்தில் ஐஸ்வர்யம் பெருகிருக்கிற காலத்தில் ஒரு சந்தோஷம் உண்டு. அந்த சந்தோஷத்தை பார்க்கிறோம்.
அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர்.
வேற இதற்கு மேல விளக்கம் கொடுக்க முடியாது. ஆனபடினாலே அப்படி ஒன்றை ஓமானமாக காட்டி அவர் சொல்லுகிறார். அதாவது தானியம் திராட்சரசம் இதெல்லாம் பெரிய ஐஸ்வர்யம் அல்லவா? ஆனபடினால அவர்களுக்கு தானியம் திராட்சரசம் பெருகிருக்கிற காலத்தில் இருக்கிற சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷத்தை, அதிகம் என்றால் அதற்கு எல்லை இல்லை. அப்படினால அதுதான் அந்த வார்த்தையை போடுகிறார். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நீ காட்டாம அதிக சந்தோஷத்தை, அதிக சந்தோஷத்தை எங்கே தந்தார்? இருதயத்தில் என்று இங்கே பக்தன் சொல்கிறதை நாம் பார்க்கின்றோம். அன்புடைய தேவனுடைய பிள்ளைகளே, கவனியுங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இன்று நம்மை பார்த்து சொல்லுகின்றது. இந்த உலகத்தில் கவலைக்குரிய காரியங்கள் வரும்போது நீங்கள் அதாவது தேவனுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாளை ஒழுங்காக அனுஷ்டிக்கிறீர்களா? அந்த காரியத்தை வேறு காரியத்துக்காக பயன்படுத்துகிறீர்களா? இல்லை பாதியை கர்த்தருக்காக பாதியை நமக்காக வைத்திருக்கிறோமா? ஆராதனையுடைய மத்திய பகுதியில் வருகிறோமா? அதாவது ஆமேன் போடும்போது வருகின்றோமா? எப்போ வருகின்றோம்? அந்த நாள் கர்த்தருடைய நாள். அந்த நாளை யார் அனுஷ்டிக்கின்றார்களோ அவர்களுக்கு தேவன் அதாவது மகிழ்ச்சியை அவர் கொடுக்கின்றார். பூமியில் இருக்கும் வரைக்கும் பல துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள், பாடுகள், பல விதமான சூழல்களை எதிராளி கொண்டு வருவான். கொண்டு வரும்போது உடனே எங்கே சொல்லிடணும்? இந்த பூமியெல்லாம் பார்க்குறவல்ல யாராவது ரவுடிகள் தொந்தரவு பண்ணுறான்னா உடனே ஸ்டேஷனுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள், இல்லை பலமுள்ளவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். உடனே அவன் அந்த இடத்தை விட்டு காலி பண்ணி ஓடுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். மேல்மட்டத்துக்கு போயிட்டு என் மேல் இருந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது, இவர்கள் அவருக்கு வேண்டியவர்கள், இவர்களுக்கு அவர் உதவியாக இருக்கிறார், இவர்களுக்கு கொண்டென்றால் அவர் தலையிடுவார் என்று எண்ணி விட்டு விடுவான். சமாதானத்தை கெடுக்கிற பிசாசை ஒழித்து கட்டுவது இந்த ஒரே காரியம்தான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதனுடைய கர்த்தருடைய பிள்ளைகளே, சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். அதுக்கு இடையூறாக சாத்தானால் வருகிற துன்பங்களை மேற்கொள்ள, காத்துக்கொள்ள, அது நம்மிடத்தில் நிரந்தரமாய் கிரியை செய்ய நாம் ஜெபம் பண்ண வேண்டும். தேவனுக்கு ஜெபம் என்பது தேவனுக்கு தெரியப்படுத்துகிறது. ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஏவுதல் கொடுக்கும்போது, சமயம் கிடைக்கும் போது அவருடைய ஆலயத்தில் போய் அங்கே நாம் அவருக்கு பலி செலுத்தி, ஸ்தோத்திர பலி செலுத்தி, அவருக்கு இன்பமும் ஏற்றதுமானவைகளை செய்யும் போது அவர்களை அங்கீகரிக்கிறார். நமக்கு சமாதானத்தை நிறைவாக கொடுக்கிறார். பரிசுத்தவான்கள் பரிசுத்தர்கள் எல்லாம் அப்படித்தான் செய்தாங்க. தனக்கு மிஞ்சிய காரியங்கள் வரும்போது ஆலயத்துக்கு அங்கே போய் அவரிடத்துல ஒரு ஆள்கிட்ட பேசுற மாதிரி, நீரே பாரும், நீரே கேளும், இதில் இருக்கிறதெல்லாம், அதில் எழுதியிருக்க சனகரிப்பு எழுதியிருக்கிறதெல்லாம் பாரும். ரைட், அப்படியே பார்த்தார், கேட்டார். அந்த ராத்திரியிலே அவர் தலையிட்டார், சங்காரங்களை கட்டளையிட்டார். இன்று அதே பாதுகாப்பு நமக்கு உண்டு. தேவனுக்கு மகிமை. ஒரே ஒரு தூதனைத்தான் அனுப்பினார். கோடிக்கணக்கான தூதர்கள் அவரிடத்தில் இருக்கிறார்கள். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இவைகளை மனதில் கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகள் தைரியமா இருக்கணும். பெற்றிருக்கிற சமாதானத்தை பறிக்க போராடுகிற, சுற்றி அலைகிற தீமைகளை மேற்கொள்ள இவ்விதமாய் செய்வோம். கர்த்தருடைய நாளை அனுசரிப்போம். கிடைக்கிற நேரங்களை தேவாலயத்தில் போவோம். வீட்டிலே ஜெபிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆலயம் தூரமாக இருந்தாலும் வீட்டிலேயாவது ஜெபிக்கணும். அந்த நேரத்தில் கர்த்தரிடத்தில் நாம் நெருங்கணும், கர்த்தருடைய சமூகத்துக்கு போகணும் என்பதை தேவ வேத வாக்கியம் சொல்லுகின்றபடினால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இவைகளை நாம் செய்வோம். எப்போதும் நாவிலே கர்த்தரை துதிக்கும் துதி, எப்போதும் கர்த்தரை துதிக்கிற சத்தம், எந்த சூழலிலும் எக்காலத்திலும் கர்த்தரை துதிப்போம். வெற்றியும் ஜெயமும் தேவனிடத்தில் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆ ஜெபிப்போம். அன்பரே, துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம். வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே துதிக்கிறையா. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை தருகிறவரும் சொல்லுகிறவருமாய் இருக்கிறீர். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க ஆதேவரே நீர் விரும்பினீர், அதற்காக நன்றி.
அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறதற்காக இருந்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, வார்த்தைகளை கேட்பது மட்டுமல்ல, அவைகளை கை கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்யும் செய்து இந்த அனுபவத்துக்குள்ளாய் தொடர்ந்து முன்னேறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, ஆயிரம் அரசாட்சி குறித்து நாங்கள் வேதத்தில் பார்க்கும்போது நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது நாங்கள் காணுகிறோம். நித்திய நித்தியமாக உள்ள மனமகிழ்ச்சி கர்த்தாவே எங்களுக்கு வைத்திருக்கிற அதை நாங்கள் அனுபவிக்க போகிறோம். அங்கே கர்த்தாவே துதிக்கிறோம். சிங்கமும் இல்லை, புலியும் இல்லை, ஒன்றும் இல்லை, அங்கே எதுவும் இல்லை. அது ஒரு விடுதலையின் காலமாக இருக்க போறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஐயா. கிருபையாரும் காத்துக்கொள்ளும். விதைக்கப்பட்ட வார்த்தைகள், சொல்லப்பட்ட வார்த்தைகள் நல்ல நிலத்தில் விழுந்ததை போல பலன் கொடுக்கட்டும். கர்த்தர் பிரதான காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆ பிரைஸ்.